வெற்றி தரும் ஜபமாலை மாலை அன்னை கற்றுத்தந்த ஜபமாலை வெற்றி தரும் ஜபமாலை அன்னை கற்று தந்த ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜபமாலை ஜெபிப்போம் துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம் ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜபமாலை ஜெபிப்போம் துதிப்போம் தூதிப்போம் துயர் நீங்க தூதிப்போம் வெற்றி தரும் ஜபமாலை அன்னை கற்று தந்த ஜப மாலை பரலோகத்தில் இருக்கும் நமது தந்தை தொடுது தொடங்கும் ஜபமாலை அவள் பறிவுடன் நம்மை மீட்டருள் புரியும் மறை உரையே ஜபமாலை பரலோகத்தில் இருக்கும் நபது தொடங்கும் நம்மை மீட்டருள் மறையுறையே ஜபமாலை அருள் நீரை மறி அருள் நீரை மறி என்று வேண்டும் ஜபமா வேண்டும் ஜூரல் கேட்டு அன்னை விரைந்து வந்து செய்யும் ஜபமாலை அரவணைக்க செய்யும் ஜபமாலை வெற்றி தரும் ஜப அன்னை கற்றுத்தந்த ஜப மாலை மோவோர் இறைவனை மீண்டும் வேண்டுமாய் துதித்து துளங்கும் ஜபமாலை இங்கு யாவரும் வேண்டும் அமைதியும் அன்பும் தந்திடுமே ஜபமாலை மோவோர் இறைவனை மீண்டும் வேண்டுமாய் துதித்து துளங்கும் ஜபமாலை வேண்டும் அமைதியும் அன்பும் தந்திடுமே ஜபமாலை அறிந்து மரியாத புரிந்த பாவ பரிகாரம் செய்யும் ஜபமாலை அறிந்து அறியாத புரிந்த பாவ பரிகாரம் செய்யும் ஜபமாலை

துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம் 제வி ஜெபிப்போம் 제வி போம் ஜவ மாலை போம் துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம் வெற்றி தரும் ஜவ அன்னை கற்று தந்த ஜவ